ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் மட்டும் பூக்கும் நிஷா காந்தி என்கிற பிரம்ம கமலம் பூ. கோவையில் பூ பூத்ததை பார்த்து ஆச்சரியப்பட்ட குடும்பத்தினர் தீபமேற்றி வழிபட்டனர். பிரம்மனின் நாடி கொடி என வர்ணிக்கப்படும் பிரம்ம கமலம் பூவை நிஷா காந்தி பூ என்றும் அழைப்பார்கள். பிரம்மாவிற்கு படைக்கப்படும் பூ என்றும் அதனால் பிரம்ம கமலம் என்றும் பெயர் வந்தது என்றும் கூறுவார்கள். இந்த பூ ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் மலரும். இரவு நேரங்களில் மலர்ந்து அடுத்த நாள் வாடி போய்விடும். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பூ மலர்ந்திருக்கும். இந்த பூவின் நறுமணம் பூச்செடி உள்ள பகுதி முழுவதும் வீசும் தன்மை உடையது.
ம்.
சரி சாமி,
ஏய், இங்க பாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ம்.
ஆ, நீங்கள் உங்களுக்கு நான் அப்படியே பிடிச்சிக்கலாம்.
இல்லை, நான் நான்.
மேலே மேலே. ம், அப்போ தான் அந்த கிளாரிட்டியாக வரும்.
ஷேடோ. சாமி, சாமியும் போடு, சாமியும் போடு.
விட்டு.
புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ. அக்கா வருது.
இருக்கு இருக்கு.